மீண்டும் ஒரு முறை எடப்பாடி தான் நினைத்ததை சாதித்து அவர் வந்து கழகத்திலிருந்து வந்தவர், கழகவாதி அப்படிங்கறது ரொம்ப கரெக்டா ப்ரூவ் பண்ணியிருக்காரோ?
ஓப்பனா சொன்னா, பர்சனலா சொன்னா எனக்கும் இந்த எலெக்ஷன் தனியா தான் நிக்கணும்னு ஆசை, ரைட். பட் கட்சி ஒரு முடிவு எடுக்கும் போது அந்த முடிவை நோக்கி தான் நம்ம செல்லணும், ரைட்.
அன்பு சாமானிய நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் Samaniyar Nagaraj. இப்பெல்லாம் தனியாவே வீடியோ பண்ணிடுறாரு, இருந்தாலும் அவர்கிட்ட கேட்பதற்கு நிறைய இருப்பதால் நாகராஜ் வணக்கம்.
வணக்கம். நீங்க எல்லாம் எடுக்க மாட்டேன்றீங்க இன்டர்வியூ, நான் என்ன பண்ண முடியும்? ஸோ தனியா பேசுறது தவிர வழி இல்லை.
நாகராஜ், முக்கியமான விஷயம், அதிமுக பாஜக கூட்டணி நல்லா பேட்சப்ல இருக்குங்கிறீங்க, நல்லா ஒர்க் பண்றாங்க, தொண்டர்கள் வேகமா வேலை செய்வாங்கங்கிறீங்க. ஆனா நீங்களே கூட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இபிஎஸ்க்கு வந்து ஓட் டிரான்ஸ்பர் கெப்பாசிட்டி இல்லைன்னா சொல்லிட்டு இருந்தீங்க 2024 பத்தி வரும்போது. இப்ப இப்படி வந்துருட்டாரு இபிஎஸ், ஓட் கெப்பாசிட்டி அவருக்கு வந்துருச்சா, டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி?
சரி, அது களத்துல போக போக தான் தெரியும். நான் அது let it be very frank, களத்துல போக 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 தான் அது தெரியும். இபிஎஸ் எப்படி களத்துல இறங்கி தன்னை எப்படி அவர் வந்து முதல்வராக ப்ரொஜெக்ட் பண்ணிக்க போறார், அது எல்லாத்தையும் பொறுத்து தான் அதெல்லாம் இருக்கு. பட் வேற என்ன ஆப்ஷன் இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா பாஜகவுக்கு இல்லை. அதான் உண்மை. Let us be very frank. தனியா நின்று ஒரு எலெக்ஷன் இது பண்ணாங்க, ட்ரை பண்ணாங்க. அதுல வந்து அவங்களுக்கு வந்து ஓட் பேங்க் நல்லா வந்தது. அண்ணாமலை அவர்கள் நெகட்டிவ் மோடி ஓட்ஸ், அதாவது ஆன்டி மோடி வேவை வந்து பாசிட்டிவ் மோடி ஓட்ஸா மாத்தி ஒரு சிறந்த பணி பண்ணி அதை எடுத்து வச்சிருக்காரு. இன்னும் 2-3 எலெக்ஷன்கள் இருந்தா நிச்சயமாக 25% வரையும் நம்ம போவோம். அது 25-30% வரையும் போவோம். ஒன்ஸ் நம்ம 30% ஜோனுக்குள்ள வந்துட்டாலே will be in winnable position. அதுதான் வந்து யதார்த்தம். ஆனால் 2029 தேர்தலை மனதில் வைத்துக் கொண்டு இந்த முடிவு மத்திய தலைமை எடுத்திருக்கிறது. அது இங்க மட்டும் இல்லை, தெலுங்கானா எல்லாருக்கும் தெரியும். கேசிஆரும் பாஜகவும் எவ்வளவு கண்ணாபின்னான்னு சண்டை போட்டாங்கன்னு தெரியும். இன்னைக்கு வந்து அங்க ஒரு இணக்கமான சூழ்நிலை வந்து ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறது. இன்ஃபேக்ட் எல்லாரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா வந்து அந்த இணக்கமான சூழ்நிலை வந்து நாளைக்கு கூட்டணியாக கூட மாறுற வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ எல்லா ஸ்டேட்லயும் இந்திய அலையன்ஸ் எதிர எந்த பெரிய கட்சி இருக்கோ அந்த பெரிய கட்சியோட சேர்றதுன்றது முக்கியமான முடிவை வந்து பாஜக எடுத்திருக்கு. அதுல Tamilnadu விதிவிலக்கு கிடையாது.
Okay okay.
2029 தேர்தல் மோடி வருவதற்காக, மோடி நான்காவது முறையாக பிரதமர் ஆகுவதற்காக இந்த விஷயம் வந்து நடந்திருக்கு. சரி, இப்போ ஒண்ணுமே இல்லை, நான் வந்து உங்கள்கிட்ட சிம்பிளா ஒரு கேள்வி கேட்கிறேன். திருப்பி பாஜக தனியா நிக்குது, பாமக தேமுதிக எல்லாருமே நம்ம அலையன்ஸ்ல நிக்கிறாங்க. ஒரு பக்கம் விஜய் நிக்கிறார், ஒரு பக்கம் இபிஎஸ் நிக்கிறாங்க, ரைட். எல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு நினைச்சா யார் ஜெயிப்பா?
யாருமே ஜெயிக்க மாட்டா, DMK தான் ஜெயிப்பாங்க.
DMK தான் ஜெயிக்கும். ரைட். DMK ஜெயிச்சா திருப்பி என்ன ஆகும்? அந்த கூட்டணி இன்னும் ஸ்ட்ராங் ஆகும். கூட்டணி இன்னும் ஸ்ட்ராங் ஆகுனா 2029மே இதே இது நிலைப்பாடுல தான் வரும்.
ஏன் இந்த நிலைப்பாடு வந்து 2024 போது நீங்க யோசிக்கலையா பாஜக?
2024 தேர்தலும் பொழுது பாஜக யாரையும் அனுப்பவில்லை. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் வந்து ஒரு சும்மா ஒரு சப்பக்கட்டு கட்டி இந்த மாதிரி அண்ணாமலை எங்க தலைவர் இப்படி பேசுறோம், நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு போனார். பட் உண்மையான விஷயம் அது கிடையாது. எடப்பாடி பழனிசாமி என்ன ட்ரை பண்ணார்? நம்ம பாஜக விலக்கி வச்சா நம்மளால ஒரு புது கூட்டணியை ஃபார்ம் பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ட்ரை பண்ணார். இஸ்லாமிய வாக்குகளும் வரல, மைனாரிட்டி வாக்குகளும் வரல, எந்த கட்சியும் வரல, தேமுதிக மட்டும்தான் வந்து உங்களுக்கு தெரிந்த ஒரு தலைவர், எனக்கும் தெரிந்த ஒரு பாஜக தலைவர், நம்மளாம் அவர் வச்சு நிகழ்ச்சி எல்லாம் கூட பண்ணியிருக்கோம். அவர் தேமுதிகவிடம் பர்சனலா பேசினார். பேசும்போது எனக்கு அங்க வரணும் தான் ஆசை, பட் எனக்கு அந்த ஓட்டுக்கு இதுக்காக வந்து நான் இந்த முறை வந்து அதிமுகவோட செல்றேன் அப்படின்னு சொல்லி போனாங்க. இல்லைன்னா அவங்க நம்ம கூட தான் வந்திருக்கணும். ஸோ கன்சிடரிங் எவ்ரி திங் அவரும் ஒன்று ட்ரை பண்றாருல. அவர் என்ன ட்ரை பண்றாரு? நம்ம தனியா போவோம், தனியா போனா வரும், மற்ற கூட்டணி பிரிஞ்சு வரும், விசிகா வந்துருவாங்க, எல்லாரும் வந்துருவாங்க, வந்தோடனே இந்த எலெக்ஷன் நம்ம முன்னாடி போகலாம்னு நினைச்சாரு. யாரும் அவரை நம்பி வரல. Let us be frank. இப்போ என்ன ஆயிருக்கு, அவர் வந்து ஒரு முடிவுக்கு வர்றார். ரைட், நமக்கு வந்து கிறிஸ்டியன் முஸ்லீம் ஓட்டுகள் வரப்போறது இல்லை, அது அந்த கூட்டணி தான் இருக்க போகுது. செகண்ட் விஷயம் என்ன, நம்ம ஒரு அலையன்ஸை இன்னைக்கு ஃபார்ம் பண்ணி செப்டம்பர் அக்டோபருக்குள்ள எல்லாத்தையும் சீட்டு எல்லாத்தையும் பிரிச்சு கிரிச்சு எல்லாத்தையும் வச்சுட்டு அக்டோபர்ல இருந்து ஒரு 6 மாசம் வந்து நம்ம ஃபுல் ஃபிளெஜ்ல இறங்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது எல்லாத்தையும் பார்க்கும் பொழுது என்ன விஷயம், இந்த கூட்டணி சேர்ந்திருப்பது வந்து இது யதார்த்தமான கூட்டணியா சந்தர்ப்பவாத கூட்டணியா அப்படின்னு கேட்டா இது சந்தர்ப்பவாத கூட்டணி தான். தேர்தலுக்காக செய்யப்பட்ட சந்தர்ப்பவாதமான கூட்டணி தான். இது வெற்றி கூட்டணியா இல்லையான்றத போக போக தான் நம்ம சொல்ல முடியும். ஓகேவா? சர்வே எல்லாம் வந்து க்ளோஸ் ஃபைட்டு தான் வருது. இது போன எலெக்ஷன்லயுமே close fight close fight close fight தான் வந்தது. இந்த தேர்தலையும் க்ளோஸ் ஃபைட் அப்படின்னு தான் வருது. அடுத்த 2 மாசங்கள் வந்து ரொம்ப குரூஷியலான மாசங்களா இந்த தேர்தலை பொறுத்தவரை நான் பார்க்கிறேன். பாமகவை சேர்க்க வேண்டும், தேமுதிகவை இழுக்க வேண்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இதெல்லாம் இருக்கு. இந்த குட்டி குட்டி கட்சிகளுக்கெல்லாம் தாங்க என்ன சீட்டு கொடுக்க போறாங்க முடிவு செஞ்சு எல்லாமே பண்ணாங்கன்னா தான் ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அது தவிர வந்து எதிர்கட்சி தலைவர் அவர்கள் வந்து Tamilnadu முழுக்க சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போறாரு அப்படின்ற ஒரு நியூஸும் வருது. அடுத்த மாசம் ஃபுல்லா is going to do. So அது என்ன கிரவுண்ட்ல ஸ்வெல் பண்ணுது, இது எல்லாத்தையும் பார்க்கணும். முக்கியமாக இந்த கூட்டணி ஃபார்ம் ஆனதுல இருந்து உங்களுக்கு தெரியும் தலைமை மாற்றம் ஏற்பட்டது. நயினார் அண்ணன் தலைமையில வந்து ஒரு மாற்றம் இருக்கு. நயினார் அண்ணன் அவர்கள் வந்து ஒரே ஒரு வேலை தான் பார்த்துட்டு இருக்காரு. ஊர் ஊரா போறாரு, இந்த மாவட்ட செயலர் அந்த மாவட்டத்திலும் கை கொடுத்துக்கோங்க, ஃப்ரெண்ட் ஆயிக்கோங்க, இனிமேல் நம்மளாம் ஒரே டீம், அந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து அவர் எடுத்துட்டு போறாரு. இது வந்து என்ன சொல்றது அப்படின்னா, இது தென்றலோட அரசியல் ஸ்ட்ரைக்.
தென்றலோட அரசியல் ஸ்டைல் வந்து எல்லாரையும் இணக்கமா கொண்டு போனோம் அப்படின்னு நினைக்கிறாரு. கூட்டணி அரசியலுக்கும் வந்து அது தேவைப்படுகிறது என்று தான் நான் நினைக்கிறேன். ஸோ ஒரு கரெக்டான பாதையில தான் இந்த அலையன்ஸ் போகுது. சரி, எல்லா ஜெல் ஆயிட்டாங்கன்னா கேட்டால் ஜெல் ஆள, பட் கூடிய விரைவில் இன்னும் 2 மாசம் 3 மாசம், அதாவதுங்க என்னன்னா கோல் வந்து ஒன்னாயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த டீம் வந்து ஜெல் ஆயிடும், ரைட்? இப்போ அந்த கோல் வந்து ஒன்னாக்குற விஷயத்துல வந்திருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அமித்ஷா அவர்கள் கூட்டணி ஆட்சின்ற விஷயத்த வந்து கிளியரா பாஜக தொண்டர்கள் சொல்லிட்டு போயிட்டாங்க. எடப்பாடி சிஎம் ஒரு கூட்டணி ஆட்சி, ஸோ கோல் வந்து கிளியரா இருக்கு. இப்போ இது ரெண்டும் நடக்கணும்னா யாரை தோக்கடிக்கணும்? திமுகவை தோக்கடிக்கணும். திமுக தோக்கடிக்கிறது வந்து இந்த காலத்துல வந்து ஈஸியா கஷ்டமான்னு கேட்டா கஷ்டமான சுலபமான வேலை, கஷ்டமான சுலப வேலை. எல்லாரும் ஒண்ணு சேர வேண்டியதுதான் அது. ஆனா அதான் கஷ்டமான வேலை. எல்லாரும் ஒண்ணு சேர்ந்தா சுலபமா திமுக தோக்கடிச்சிடலாம். ஸோ அது கஷ்டமான சுலப வேலை.
ஓகே.
அந்த கஷ்டமான வேலையை பண்றதுக்கு தான் முதல்ல பாஜக வந்து என்ன பண்ணுச்சு, இதுல வந்து கூட்டணி செஞ்சிருக்கு. சரி, இதுல பாஜகவுக்கு சுயநலம் இருக்கான்னு கேட்டா பாஜகவுக்கும் சுயநலம் இருக்கிறது, அதிமுகவுக்கும் சுயநலம் இருக்கிறது. அதிமுக இந்த தேர்தலை தோர்த்து விட்டால் பொதுச் செயலாளர் ஒரு பதவிக்கு மீண்டும் ஒரு குழப்பம் வர வாய்ப்பு இருக்கிறது. பாஜக 2029 வந்து சீட்டு மேல குறைஞ்சதுன்னா ஒரு 10 சீட்டு 15 சீட்டு வச்சு இது பண்ணும். பிளஸ் இன்னைக்கு ரொம்ப நொட்டோரியஸாவும் ரொம்ப தொல்லையாவும் Bjp க்கு இருக்கிற ஒரே ஒரு மாநிலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது நான் பார்லிமெண்ட்ல சொல்றது, 40 சீட்டு உள்ள நம்ம மாநிலம் மட்டும்தான். அந்த சீட்டை டவுன் பண்ணோம்னா ரைட், சி ஒன்ஸ் ஒரு வாட்டி இந்த கூட்டணி ஜெயிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாருக்கும் ஒரு என்ன சொல்றது ஒரு கான்பிடன்ஸ் வந்துடும். ஸோ 29ல வந்து 30 சீட்டு 40 சீட் ஜெயிக்கிறதுக்கான எல்லா வழியும் இந்த இடத்துல வரும்.
நாகராஜ், நான் திரும்பி உங்ககிட்ட கேட்க விரும்புறது என்னன்னா, மீண்டும் ஒரு முறை எடப்பாடி தான் நினைத்ததை சாதித்து அவர் வந்து கழகத்திலிருந்து வந்தவர், கழகவாதி அப்படிங்கறது ரொம்ப கரெக்டா ப்ரூவ் பண்ணியிருக்காரோ, தேர்ந்த அரசியல்வாதி, சாதுரியம் மிக்கவர். அதை நீங்க எப்படி வேணா எடுத்துக்கோங்க, 2017ல இருந்து எடுத்துக்கோங்க, அவருடைய செயல்பாடுகள் எடுத்துக்கோங்க.
See, we have never underestimated his political acumen. அது நம்ம என்னைக்குமே பண்ணதில்லை. நம்ம எல்லாம் அவருக்கு எதிராக நான் நிறைய பேசியிருக்கேன். ஓப்பனா சொன்னா, பர்சனலா சொன்னா எனக்கும் இந்த எலெக்ஷன் தனியாக தான் நிற்கணும்னு ஆசை, ரைட்? பட் கட்சி ஒரு முடிவு எடுக்கும் போது அந்த முடிவை நோக்கி தான் நம்ம செல்லணும், ரைட்? சி, எனக்கு வந்து Tamilnadu ல ஆட்சி பிடிக்கணுமா மோடி பிரதமர் ஆகணும்னா மோடி பிரதமர் ஆகணும்னாலும் தான் எனக்கு முக்கியம். ஏன்னா Tamilnadu ல வந்து தனியா இருந்தா இந்த முறை ஆட்சி பிடிக்க முடியுமான்னு கேட்டா கஷ்டம். Let us be frank. உண்மையா உண்மையா பேசுவோம். திருப்பி ஓட்டு நல்லா வாங்குவோம். இந்த 11% இருந்ததை 15% 20% கொண்டு போவோம். அதெல்லாம் இல்லைன்னே இல்லை இல்லவே இல்லைன்னு சொல்லலை, ரைட்? ஆனால் இந்த கூட்டணி அமைவதனால் இங்க Tamilnadu நம்பர்ஸ் குறையுது, மேல வந்து ஒரு இணக்கமான சொல்ல நம்பர்ஸ் வருது. இதெல்லாம் பார்க்கும் பொழுது இந்த கூட்டணி அவசியம். ஸோ இந்த கூட்டணியில தான் நான் சொன்னேனே, ரெண்டு கட்சிக்கும் சுயநலம் இருக்குன்னு தான் சொல்லிட்டேன். ஸோ அதுக்கு மேல நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்களா, சாதுரியம் அதெல்லாம் வந்து சந்தர்ப்பவாதம் தான் அரசியல் என்ன பொறுத்தவரையும். ஸோ சந்தர்ப்பவாதமா தான் நான் பாக்குறேன்.
அப்ப அன்காம்ப்ரமைஸ்டு
என்ன அன்காம்ப்ரமைஸ்டு?
காம்ப்ரமைஸ் பண்ணலாம் இல்லையா பொலிட்டீஷியன்?
ரெண்டு பேருமே காம்ப்ரமைஸ் பண்ணிருக்காங்க. பாஜகவும் காம்ப்ரமைஸ் பண்ணிருக்கு, அதிமுகவும் காம்ப்ரமைஸ் பண்ணிருக்கு இந்த இடத்துல.
சரி, பொலிட்டீஷியன்.
இது இல்ல, பாஜக வந்து ஒரு பெரிய விஷயத்தை காம்ப்ரமைஸ் பண்ணிருக்கு இந்த கூட்டணிக்காக. அது என்னன்றது உங்களுக்கு தெரியும். அண்ணாமலைன்ற ஒரு ஸ்டாரை வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிருக்கு பாஜக. அவர் மோடிக்காக தன் பதவியை விட்டவர் அண்ணாமலை, அதான் உண்மை.